அசாதாரண மனிதர்கள். கைகளும் கால்களும் இல்லாமல் உலகை வென்ற மனிதன் NicholasVujicic. ஒரு மனிதனின் உடலில் கைகள் கால்கள் இல்லாமலே பிறந்திருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று நினைக்கலாம் அல்லவா? ஆனால் NicholasVujicic அந்த எண்ணத்தையே நொறுக்கினார். அவர் பிறந்தபோதே கைகளும் கால்களும் இல்லாதவர். ஆனால் அவரது மனவலிமை ஒரு மலை போல இருந்தது. இன்று அவர் உலகம் முழுக்க சுற்றி கோடிக்கணக்கான மக்களுக்கு உற்சாகம் அளித்து வருகிறார். அவரின் உரைகள் மக்களின் கண்களில் கண்ணீர் வரவைக்கும். அவர் சொன்னார், நான் கைகளில்லாமலே பிறந்தேன், ஆனால் எனக்கு அன்பு அளிக்க ஒரு இதயம் இருக்கிறது. உடல் எல்லைகளை உருவாக்கும், மனம் அவற்றை உடைக்கும். மனித கணினி SakuntalaDevi. சிறுவயதிலிருந்தே கணிதம் அவரின் விளையாட்டு. எண்கள் அவருக்கு நண்பர்கள், சமன்பாடுகள் அவரின் பாட்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் லண்டனில் நடந்த நிகழ்ச்சியில் ஒரு கடினமான பெருக்கலை கணினியை விட வேகமாகச் செய்தார். உலகம் ஆச்சரியமடைந்தது. இந்தியா ஒரு மனித கணினியை உருவாக்கியுள்ளது. அவர் பெண்களுக்குச் சொன்னார், புதுமை என்பது ஆண்களுக்கு மட்டும் அல்ல, எண்ணத்துக்கு எல்லையில்லை. இன்று SakuntalaDevi என்ற பெயர் உலக அளவில் திறமைக்கு ஒரு அடையாளம். இந்தியாவின் பறக்கும் மனிதன் MilkhaSingh. ஒரு சிறுவன் ரயிலில் இருந்து உயிர் பிழைத்து ஓடிக்கொண்டே வாழ்க்கையைத் தொடங்கினார். அவர்தான் இந்தியாவின் பறக்கும் மனிதன் MilkhaSingh. அவர் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்லவில்லை, ஆனால் கோடிக்கணக்கான இதயங்களை வென்றார். அவர் ஓடிய ஒவ்வொரு அடி ஒரு கனவை எடுத்துச் சென்றது. அவரின் கதை இன்று பாக் மில்கா பாக் என்ற திரைப்படமாக பிரபலமானது. அவர் சொன்னார், நான் ஓடினது வெற்றி பெற அல்ல, எனது கடந்த காலத்தை மறக்க. கைகள் இல்லாமல் விமானம் ஓட்டிய பெண் JessicaCox. பிறப்பிலேயே கைகளில்லாமல் பிறந்த ஜெசிகா அதை குறையாக பார்க்கவில்லை. அவர் தனது கால்களால் எழுத கற்றார், சமைக்க கற்றார், கார் ஓட்டக் கற்றார். ஆனால் அவர் நிற்கவில்லை, விமானம் ஓட்டக் கற்றார். ஆம், கைகளில்லாமல் விமானம் ஓட்டிய உலகின் முதல் பெண் அவர்தான். அவர் சொன்னார், உங்கள் வாழ்க்கை எல்லையற்றது, நீங்கள் நம்பினால் மட்டுமே. அவரின் பறக்கும் காட்சி நம்பிக்கையின் சிறகுகள் விரிக்கிறது.